பதினைந்தாவது யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி இன்று வெள்ளிக்கிழமை ஆரம்பமானது. இன்று காலை பத்து முப்பது மணிக்கு யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் ஆரம்பமான இந்த வர்த்தக கண்காட்சி நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய மூன்று தினங்களில் நடைபெறவுள்ளன. காலை ஒன்பது முப்பதற்கு தனியார் விருந்தினர் விடுதியில் ஆரம்ப நிகழ்வுகள் நடைபெற்று விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு வர்த்தக கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் தலைவர் வாசுதேவன் ராசையா, யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் நிர்வாக இயக்குனர் கே என் ஆ விக்னேஷ், அனுசரணையாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்தாம் தர புலமை பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பிலான மேன்முறையீடுகளை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி முதல் பிப்ரவரி மாதம் ஆறாம் திகதி வரை இதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐந்தாம் தர புலமை பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று மாலை வெளியாகிய நிலையில் குறித்த அறிவித்தலானது விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாமியாரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் வவுனியா சுந்தரபுரத்தில் நேற்று வியாழக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. சுந்தரலிங்கம் சுகந்தன் என்ற இருபத்தெட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கடந்த தீபாவளி தினத்தில் தனது மாமியாரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்த சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவு கூரிய ஆயுதத்தால் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்டவரின் மைத்துனர் ஈச்சங்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதன் காரணமாக கிளிநொச்சி மக்கள் மூன்றாவது முறையாகவும் வெள்ளத்தினால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் ஐயன் கோயிலடி, ஊரியான், பெரியகுளம், காண்டாவளை உள்ளிட்ட வயல் பகுதிகளில் உள்ள பயிர்களும் சேதமடைந்து பெரும் அழிவினை எதிர்நோக்கியுள்ளன. புளியம்பொக்கனை செல்லும் பிரதான வீதியில் வெள்ளம் பாய்வதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் உட்பட அனைத்து பொதுமக்களும் பெரும் சிரமத்தினை எதிர்நோக்குகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காலி கராப்பிட்டிய தேசிய வைத்தியசாலையின் எழுபத்தி நான்கு ஊழியர்கள் கடந்த மாதத்தில் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என கராப்பிட்டிய தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் ஜூ எம் ரங்கா தெரிவித்துள்ளார். வைத்தியர்கள், தாதியர்கள் மற்றும் இளநிலை ஊழியர்கள் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் வைத்தியசாலையில் இருந்தே சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைத்தியசாலை பணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட மழையுடனான காலநிலையால் டெங்கு பரவல் அதிகரித்துள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்துள்ளார்.
இது பல வருடங்களாக துப்பாக்கி பிரயோக பழிவாங்குகின்ற நிலை தொடர்ந்து வருகிறது. ஆகவே இதை உடனடியாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும். போலீசாருடைய மெத்தனை போக்கு, முப்படைகளுடைய அங்கே இருக்கின்ற முப்படைகளுடைய அந்த அந்த மெத்தன போக்குத்தான் தொடர்ச்சியாக இந்த நிலைமை ஏற்படுகிறது. இங்கு நான் பேசுகின்ற போதும் நானும் இலக்காக்கப்படலாம்.
கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உட்பட ஒன்பது வேட்பாளர்களின் தேர்தல் செலவுகள் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் வேட்பாளர்களான சசிகலா ரவிராஜ், உமாகரன் ராசையா, எஸ் மயூரன், டீனா கிருஷ்ணநாந்த், என் கௌசல்யா மற்றும் குருசாமி சுரேன் ஆகியோரின் தேர்தல் செலவுகள் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்படவுள்ளன. வேட்பாளர் சசிகலா ரவிராஜின் வாக்குமூலத்தை மாத்திரம் பதிவு செய்துள்ள போலீசார் ஏனையவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்ததன் பின்னர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டை குறைக்கும் நடவடிக்கையாக தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் அனுமதி பெற வேண்டும் என புதிய கொள்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலாளரிடமும் தெங்கு அபிவிருத்தி சபையிடமும் அனுமதி பெற வேண்டும் எனவும் இந்த தீர்மானம் ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பணிப்பாளர் சபையின் ஆலோசகர் சமன் கேவகே தெரிவித்துள்ளார். முன்னர் பத்து ஏக்கருக்கும் குறைவான காணிகளை ஏலம் விடுவதற்கு காணி உரிமையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஒரு ஏக்கருக்கு மேல் ஏலம் விடுவது அல்லது பிரிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது.